சற்று முன்பு கிடைத்துள்ள செய்தி, கடலூர் அருகே பாமக நிர்வாகியை வெட்டிவிட்டு தப்பியோடியவர்களின் புகைப்படம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அரிவாளால் வெட்டப்பட்ட பாமக நிர்வாகி சங்கர் மருத்துவமனையில் தற்பொழுது சிகிச்சை பெற்று வருகிறார். இது தொடர்பானவர்களின் புகைப்படம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் விவேக்குமார் இணைந்திருக்கிறார். விவேக்குமார், இந்த சம்பவம் குறித்தும் குறிப்பாக இந்த சம்பவம் தொடர்பானவர்களின் புகைப்படமும் வெளியாகி இருக்கின்றது, அவர்கள் குறித்தும் சொல்லுங்க.
கடலூர்ல திருப்பாதிரிப்புலியூர் பகுதியை சார்ந்தவர் பாத்தீங்கன்னா சிவசங்கர். இவர் வந்து வன்னியர் சங்க முன்னாள் நகர செயலராகவும் அதே போல பாமக பிரமுகராகவும் இருந்து வருகிறார். இந்த நிலையில இவர் வந்து தனது வீட்டில இருந்த பொழுது இரண்டு மோட்டார் சைக்கிள்ல வந்த 4 பேர் கொண்ட மர்ம கும்பல் வந்து அவரை வீட்டிலேயே சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பியோடியது. வீட்டிலேயே அவர் வெட்டப்பட்ட நிலையில அருகில் இருந்த உறவினர்கள் மற்றும் அவரது அருகில் இருந்த பொதுமக்கள் உடனடியாக அவரை மீட்டு வந்து கடலூர் அரசு மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். அப்பொழுது அவருக்கு தலை, கை, உடல் என பல்வேறு இடங்கள்ல வெட்டப்பட்டு தற்போது உயிருக்கு ஆபத்தான நிலையில அவர் கடலூர் அரசு தலைமை மருத்துவமனை சிகிச்சை பெற்று அதற்கு மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரிக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். மேலும் இந்த வழக்கு தொடர்பாக போலீசார் தற்போது தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பாதிரிப்புலியூர் காவல் நிலையத்தில் இது தொடர்பாகவும் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில இப்பொழுது அந்த பாமக நிர்வாகியை வெட்டிவிட்டு தப்பியோடும் மர்ம கும்பலோட புகைப்படம் தற்போது வெளியாகி இருக்கின்றது. இந்த புகைப்படம் தொடர்பாக தற்போது போலீசார் அந்த புகைப்படங்களை வைத்து அவர்கள் யார், என்ன காரணம் என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இது மட்டும் இல்லாமல் இந்த பாமக பிரமுகர் சிவசங்கர் அவர் வந்து வெட்டப்பட்டதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கடந்த 2021ஆம் ஆண்டு வந்து அவரது சகோதரர் வந்து கொலை செய்யப்படுகிறார். இந்த கொலையில அவர் வந்து முக்கிய சாட்சியாக இருப்பதன் காரணத்தினால இந்த கொலை முயற்சி நிகழ்ந்திருக்கலாம் என்பதன் அடிப்படையில் தற்போது போலீசார் விசாரணை நடத்தி வரக்கூடிய சூழ்நிலையில இந்த புகைப்படம் தற்போது வெளியாகியுள்ளது. மோகன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி விவேக்குமார்.